வணக்கம் மக்களே. வெந்நீர் நல்லதுன்னு ஓவராக குடிக்கிறீங்களா? அப்போது அது உங்கள் கிட்னிக்கு நீங்களே வைக்க ஆப்புன்னே சொல்லலாம். இந்த தகவலை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரி பயனுள்ள வீடியோஸ்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து நிற்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உடம்பு சரியில்லையா? நல்லா வெந்நீர் குடிங்க, எல்லாம் சரியாயிடும். இந்த அறிவுரையை நம்ம பாட்டி அம்மா கிட்ட இருந்து கேட்காம இருந்திருக்கவே மாட்டோன்னே சொல்லலாம். ஜலதோஷம், இருமல், தொண்டை வலின்னு எதுவாக இருந்தாலும் வெந்நீர் ஒரு அருமருந்துன்னு நம்ம மனசில் ஆழமாக பதிய வச்சுட்டாங்க. அது உண்மையும் கூடனே சொல்லலாம். ஆனால் அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுங்கிற பழமொழி இந்த வெந்நீருக்கு நல்லாவே பொருந்தும். எந்த ஒரு தேவையும் இல்லாமல் தாகமே எடுக்காமல் நல்லதுன்னு நினச்சி வெந்நீரை அளவுக்கு அதிகமாக குடிக்கும்போது அது நம்ம உடம்புக்குள்ளே சில விரும்பத்தகாத விளைவுகளை ஏற்படுத்தும். நம்ம உடம்புல இருக்கிற ஒரு முக்கியமான வடிகட்டி தான் சிறுநீரகம். ரத்தத்தை சுத்திகரிக்கும், தேவையில்லாத நச்சுக்களை வெளியேற்றது தான் அதோட முக்கிய வேலையாக செஞ்சிட்ருக்கோம். நாம் தாகம் எடுக்கும்போது தண்ணி குடித்தா சிறுநீரகம் அதோட வேலையை சரியாக செய்யும். ஆனால் தாகமே இல்லாமல் நம்மால் உடம்புக்குள்ளே அதிகப்படியான தண்ணியை திணிக்கும் போது சிறுநீரகத்தோட வேலை பளு அதிகமாயிடுது. இதனால் தேவைக்கு அதிகமான நீரை வெளியேற்ற வேண்டிய சூழ்நிலை உருவாயிருது. அது ஓய்வில்லாமல் உழைக்க வேண்டியதாயிடுது. இப்படி தொடர்ந்து நடக்கும்போது அதோட செயல்பாடு படிப்படியாக பாதிக்கப்பட்டு நீண்ட காலத்துக்கு சிறுநீரக பிரச்சனைகள் வர்றதுக்கு இதுவே ஒரு காரணமாக அமைஞ்சிருதுன்னே சொல்கிறாங்க. நம்ம மூளை ரொம்ப மென்மையான ஒரு உறுப்புனே சொல்லலாம். அது சரியாக இயங்கணும்னா உடம்புல இருக்கிற நீர் மற்றும் எலக்ட்ரோலைட்டுகளோட சமநிலை ரொம்பவே முக்கியம். நம்ம தேவைக்கு அதிகமாக வெந்நீர் குடிக்கும்போது ரத்தத்தில் இருக்கிற எலக்ட்ரோலைட்டுகளோட அடர்த்தி குறைஞ்சி இதோட சமநிலை பாதிக்கப்படுது. இதனால் செல்லுக்குள்ளே, குறிப்பாக மூளையோட செல்லுக்குள்ளே நீர் புகுந்து ஒருவித வீக்கம் ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த வீக்கம் தான் மண்டை ஓட்டுக்குள்ளே ஒரு வித அழுத்தத்தையும் உருவாக்கும்னே சொல்கிறாங்க. இதோட விளைவாக தான் நமக்கு காரணமே இல்லாத தலைவலி, ஒரு விதமான மந்த உணர்வு, கவனக்குறைவு, இது மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும். சில சூடாக குடித்தாதான் நல்ல பலன் கிடைக்கும்னு நினச்சி கொதிக்க கொதிக்க வெந்நீரை குடிப்பாங்க. அது ரொம்பவே தப்பான பழக்கம்னே சொல்லலாம். நம்ம வாய், தொண்டை மற்றும் உணவு குழாயில் மென்மையான திசுக்களை அதோட அதீத சூடு பாதிக்கும்னே சொல்கிறாங்க. இதனால் உதடுகளில், வாய்க்குள்ளே சின்ன சின்ன கொப்புளங்கள், புண்ணெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. வெந்நீர் குடிக்கிறது ஒரு நல்ல பழக்கம்தான். ஆனால் அதை எப்போ, எப்படி, எவ்வளோ குடிக்க வேணுங்கிறதுல ஒரு வரைமுறை இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.